என் தங்கமே, உன் மனதில் தோன்றிய கவலைகளாலும் நீ அடங்க துன்பங்களாலும் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன் உடல் கட்டுக்கோப்பை இழந்து வாடி மெலிந்து கண்களில் ஒளி இல்லாமல் நீங்கி இருப்பதை பார்த்து உன் அன்னையான நான் நெஞ்சம் உடைந்தேன். நான் உனக்கு என்னை வெளிப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருந்தேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என்னை எங்கெங்கோ தேடிக் கொண்டு இருக்கிறாய். நீ மனதிற்குள் என்மீது வெறுப்பு காட்டுகிறாய். கலங்காதே, உன் இல்லத்தில் நான் விளக்கேற்றி விட்டேன். நீ என்னை ஏங்கிய கனவுகள் உன் கரம் வந்து சேரப் போகிறது. உன் லட்சியம் நிறைவேறப் போகிறது. நீ செல்வ செழிப்போடு நலமோடு வாழப் போகிறாய். குழந்தையே, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.